ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் அவசர அவசரமாக சமையல் வேலை, கிச்சன் வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறமா பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு எட்டரை மணிக்கு மேலேருந்து என்னுடைய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை இட்லி பொடி ரெசிபி நான் அதில் வந்து நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஒன்று ரெண்டு டிப்ஸும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் எல்லா வேலையுமே வந்து முடிச்சிட்டேங்க. இன்றைக்கி சமையல் வந்து உருண்டை குழம்பு தான் வந்து வச்சுருந்தேன். அதிலே கொஞ்சம் வடையும் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளான சமையல் தான். தயிர்ன்றது அதோட விட்டாச்சு. காலையில் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு கிச்சன் வேலை மற்ற வேலைகள்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதுக்கு தான் வந்து டைமிங் வந்து கரெக்டாக இருக்குது. எட்டரைக்கெலாம் வந்து கிளம்பணும். காலையில் அவசர அவசரமாக சாப்பிட முடியாது. பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா தான் வந்து சாப்பிடுவேன். இவ்வளோ வேலை செய்யறதுக்குள்ளே ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருங்க. வந்த உடனே வந்து சாப்பிட்டுறது. இந்த உருண்டை குழம்புல கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா தான் வந்து நல்லாயிருக்கும். காலையில் சாப்பிட முடியாதுங்கிறனால இப்போ வந்ததுமே திருப்பி வந்து சூடு பண்ணியிருக்கிறேன். சூடு பண்ணி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அந்த பால் மட்டும் வந்து காய்ச்சினது லைட்டாக பொங்கிடுச்சு. சுற்றிலும் அந்த ஏடெல்லாம் ஒட்டிகிட்டு இருந்தது. அதை வழித்து ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சுட்டு இந்த காய்ச்சின பால்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது அந்த ஏடு வந்து கொஞ்சம் திக்காக வந்து படருங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் அதுலேருந்து வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிப்பேன். அதனால் அப்படியே பண்ணுறது. உருண்டை குழம்பு இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் செய்யும் போது நான் ஷேர் பண்ணுறேன். எப்போதுமே காலை டைமில் மட்டும்தாங்க வந்து நான் டிவி பார்க்குறது. ஒரு ஒரு மணி நேரம் வந்து பார்ப்பேன். சாப்பிடும் போது வந்து போட்டு விட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து எனக்கு பிடிச்சது வந்து இந்த குக் வித் கோமாளிலாம் ஏதோ ஒரு சீசனில் ஏதோ ஒரு எபிசோடு வச்சுன்னா அது முடிகிற வரைக்கும் வந்து பார்ப்பேன். டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது. மற்றபடி ஒன்று ரெண்டு வேலைகள் பேலன்ஸ் இருக்கும், அந்த வேலையை வந்து செஞ்சிட்ருப்பேன். இன்றைக்கி அப்படி என்னென்ன வேலைகள் செஞ்சிட்டேங்கிறத உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். பெரும்பாலும் ஒரு ஒம்போதுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே காலையில் எல்லா வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிருவேங்க கிச்சன் வேலையோட. மற்றபடி இந்த பெட்ரூமில் இருக்கிறதெல்லாம் சரி பண்ணி அடுக்கி வச்சுட்டு, மற்றபடி திங்ஸ் ஏதாவது கண்ணாபின்னான்னு இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து சரி பண்ணி வச்சுட்டு ஷெஃப் செட்லாம் வந்து அந்த கவர் போட்டு விட்டுட்டு வீடு ஃபுல்லாக வந்து பெருக்கி தள்ளிட்டோம்னா காலையில் வீடு பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்குங்க. சாயங்காலம் வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். பசங்க வந்ததுக்கப்புறம் தான் திருப்பி வந்து கலைஞ்சி போகும். திருப்பி அதை சரி பண்ணி வைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் வேலை. என்றைக்காவது வந்து க்ளீனிங் வேலையெல்லாம் இருந்து அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு மேலே வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி க்ளீனிங் வேலை எதுவும் வந்து செய்யலை. கொஞ்சம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை பொடி இடிக்கலான்ட்டு இருக்கேன். அதுதான் வந்து நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். இந்த உண்டியல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வெற்றியோடதுங்க. அந்த வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது வந்து சில்லறை காசு அப்பா பர்ஸ்லேயோ என் பர்ஸ்லேயோ இல்லை சாமி படத்துக்கிட்டே ஏதாவது கடைக்கு போய்ட்டு வந்து ஒன்று ரெண்டு டக்கு நாங்கள் ப சாமி படத்துக்கிட்ட வைப்பேன். பார்த்துட்டானா எடுத்துகிட்டு வந்து அந்த உண்டியலில் போட்டு வச்சிருவேன். சின்ன பசங்களுக்கு இப்போலேருந்து இதுமாரி உண்டியலில் காசு சேர்க்குறது, சின்ன சின்ன விஷயங்களை வந்து செலவு பண்ணுறது, சிக்கனமாக செலவு பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து சொல்லி கொடுத்து வளங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு நல்ல பழக்கத்துக்கு வரும்.
இந்த சோஃபாக்கு கவர் போடுறதாங்க எனக்கு பெரிய வேலையாக இருக்குது. கவர் வாங்கின கொஞ்ச நாள் ஸ்டார்டிங்கில் போட்டேன், அப்புறம் வந்து இடையில போடாமல் விட்டுட்டேன். அதனால் அந்த பெரிய சோஃபாவில் பாதி வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க அந்த லெதர்லாம் பிச்சுட்டு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ தொடர்ந்து வந்து கவர் போட்டு விட்டுறேன். இப்போ ரீசெண்டாக தான் அது துவைச்சேன். இன்றைக்கி நாளைக்கு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அது இன்றைக்கி கைடு வந்து போட்டு விட்டுட்டேன். லைட்டாக வந்து சோஃபா தொடச்சி விட்டுட்டு தான் வந்து அதாவது டஸ்டிங் பண்ணி விட்டுட்டு தான் அது போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சாதனாப்பா வந்து கடைக்கு போயிருந்தாங்க. அவங்களுக்கு தேவையான திங்ஸ் ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த க்ரீன் டீ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ண போகிறாங்க, வாங்கியிருக்காங்க. அப்புறம் கர்ச்சிஃபு, சாக்ஸ் இதெல்லாம் இல்லாமல் இருந்தது, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வாங்கிட்டு வந்து அப்போ அந்த டேபிள் கீழே தான் இருந்தது. இன்றைக்கி தான் எடுத்து வைக்கிறேன். எப்போதுமே காலையில் ஏஞ்சதுமே வந்து வீட்டில் இருக்க எல்லா ஜன்னலும் ஓரளவு வந்து திறந்து விட்டுடுவாங்க. அப்போ தான் வந்து வெளிக்காற்று கொஞ்சம் உள்ளே வரும், வீடு கொஞ்சம் நல்லா வெளிச்சமாக வந்து இருக்குது. காலை டைமில் இதுமாரி வந்து வீடை வந்து க்ளீன் பண்ணாமல் நான் விட்டுட்டேன்னா சோதனை அன்னைக்குன்னு பார்த்து தாங்க யாராவது கெஸ்ட்டோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ வரேன்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ தான் ரொம்ப டென்ஷன் ஆகிடும். செய்கிற அன்றைக்கெலாம் வரமாட்டாங்க, இதுமாரி செய்யாத அன்றைக்கி தான் வந்து சோதனை அன்றைக்குன்னு வருவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே தான் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் காலையில் இந்த வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிடுவேன். சப்போஸ் யார் வந்தாலும் நம்ம வீடு பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்காக இல்லைனாலும் நமக்கே வந்து நம்ம வீட்டை பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்கும். அதுக்காகவே நான் அதை நான் செஞ்சு வச்சிடுறது. அப்படி அப்படியே கடந்தால் எனக்கு கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கும். அந்த டென்ஷனோடு இருக்கிறதுக்கு செஞ்சு வச்சுட்டு ரிலாக்ஸாக இருக்கலாமே அப்படிங்கிறனால தான் நான் என்னோடய வேலைகளை வந்து தொடர்ந்து இப்படி வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப பெருமையான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு வந்து ஆசைப்பட்றேன். உலக ரத்த தான தினத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதனாப்பா ஆஃபீஸில் என்னோடய ஹஸ்பண்டை பெருமைப்படுத்தும் விதமாக இந்த மொமெண்ட்டை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னா, பன்னெண்டு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு தடவை வந்து பார்த்திங்கன்னா இவங்க பிளட் டொனேட் வந்து பண்ண பண்ணியிருக்காங்க. மூணு மாதத்துக்கு இல்லைன்னா கண்டிப்பாக நாலு மாதத்துக்கு ஒரு தடையாவது வந்து வாலண்டியாகவே இவங்க போய் பிளட் டொனேட் வந்து பண்ணிட்டு வந்துடுவாங்க. அவங்க ஆஃபீஸ்லேயே சாதனாப்பா தான் வந்து அதிக முறையாக வந்து பிளட் டொனேட் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பெருமைப்படுத்தும் வகையாக தான் இந்த மொமெண்ட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதனால் நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருப்பாங்கன்னு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு வந்து தோணுச்சு, அதான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு எட்டே முக்கால்லேருந்து ஒரு ஒம்பது மணிக்குள்ளே ஒரு முக்கால் மணி நேரத்தில் இவ்வளோ வேலைகளை வந்து கடகடன்னு வந்து முடிச்சிட்டேன். எப்போதுமே இதே தாங்க, ஒரு ஒம்பது மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட் இயர்லாம் ச வெற்றி குட்டி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வருவோம். ஒரு ஒம்பது மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புவோம், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எட்டரைக்கே கிளம்புறதுனால அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு வந்து இந்த வேலைகள்லாம் வந்து செய்கிறேன். இதுக்கப்புறம் ஒன்றும் வேலை பெருசாக கிடையாது, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ரெஸ்ட் எடுக்கிறதுனா கொஞ்சம் நேரம் வந்து ஃபோன் பார்ப்பேன். அதுக்கப்புறம் இல்லைன்னா மினி விலாகு இல்லை லாங் வீடியோ ஏதாவது இருந்தால் அது வீடியோ வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுப்பேன். இதுமாரி தான் வந்து போயிட்டுருக்கும். அதுக்கப்புறமா அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் திருப்பி வந்து நான் அடுத்த வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். வழக்கம் போல் அடுப்பில் பால் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் என்னோடய வேலையை வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். பொடி இட்லி பொடியும் இல்லை, அதனால் வந்து கருவேப்பிலை இட்லி பொடி ரெடி பண்ணிடலாமேன்ட்டு அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்படி பண்ணுறேங்கிறது மட்டும்தான் அதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு அதே அளவு வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துருக்கிறேன். நான் எதுவுமே தனித்தனியாக வறுக்க மாட்டேன், ஒரே வாணலில் மொத்தமாக சேர்த்து நான் வறுத்துக்கிறது தான். டைம் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும் எனக்கு. அது மட்டும் இல்லாமல் கேஸும் கொஞ்சம் மிச்சமாகும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து நான் மல்லி சேர்த்துருக்கிறேன். எப்போதுமே எனக்கு மல்லி சேர்த்து இட்லி பொடி அரைக்கும் போது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்ல வாசனையாக வந்து இருக்கும். அது கூடவே நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலையை வந்து சேர்த்துருக்கிறேன். அது ஆல்ரெடி க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சது தான், அதை அப்படியே கையோடவே வந்து சேர்த்துருக்கிறேன். மீடியம் ஹீட்லேயே வச்சு வறுத்தோம்னா இது நல்லா வந்து வறுபட்டுடுங்க, கருகாது, நல்லா சிவந்து வந்துடும். பெரும்பாலும் பகலில் வந்து தூங்குறது கிடையாதுங்க, தூக்கமும் வரமாட்டேங்குது. என்னோடய ஃப்ரீ டைம்லலாம் பார்த்திங்கன்னா என்னுடைய சமையலுக்கு தேவையான ப்ரீ ப்ரிப்பரேஷன் வேலைகள் ஓரளவு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருவேன். இதுமாதிரி பண்ணும்போது எனக்கு சமையல் வேலை வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து முடியும். இதுமாரி பொடி ஐட்டம்லாம் வந்து ரெடி பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறம் பாலடை சேர்த்து வைப்பேன், அது வந்து நான் வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சி வைக்கிறது. மற்றபடி சின்ன சின்ன வேலைகள் நிறைய வந்து இருக்கும், அது எல்லாமே பண்ணிகிட்ருப்பேன். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஏதாவது ஒரு க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். கிச்சன் க்ளீன் பண்ணுறது, பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது, இல்லைன்னா ரூம் ஷெல்ஃபு க்ளீன் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா இந்த டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இந்த லைன் ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணுறதுன்னு இப்படி போயிட்டுருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகளை வந்து எடுத்துக்கிறது. நம்மளோட வீட்டை அழகாக வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் பார்க்காம சோம்பேறித்தனம் வந்து பார்க்காம நான் இப்படி தாங்க வந்து செஞ்சிட்ருக்கிறது. உளுந்து கடலைப்பருப்பு கருவேப்பிலை வந்து வறுத்துட்ருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா பெருங்காய தூள் இல்லை, கெட்டி பெருங்காயம் தான் இருந்தது. அது ரொம்ப கெட்டியாகிடுச்சு, அதை உடச்சிட்டு கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கிறேன். இது எல்லாமே வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்ட நல்லா வறுபட்டுடுச்சு. இதில் வந்து கடைசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், அதுக்கப்புறம் கருப்பு எள்ளு கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்த்துருக்கிறேன். இதுக்கு கணக்கு கிடையாது, எவ்வளோ வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இட்லி பொடிக்கு எப்போதுமே நான் ஜீரகமும் எள்ளு வந்து சேர்ப்பேங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இது நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கருகவும் இல்லை. நான் எல்லாமே ஒன்றா சேர்த்து ஒரே வாணலில் தந்து வறுத்துருக்கிறேன். சீக்கிரமாக வந்து வறுபட்டுடும், எனக்கு வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இது வறுத்துக்கிட்டு இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த காஞ்ச மிளகாக்கு வந்து காம்பெலாம் கிள்ளி எடுத்து வச்சுட்டேன். ஒரு வேலை செய்யும் போதே சைட் பை சைடு இன்னொரு வேலையும் நான் செஞ்சிட்ருப்பேன்.
காஞ்ச மிளகாய் காம்பு கிள்ளி வச்சிட்டோம்னா சமைக்கும் போது டக்குன்னு எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ போய் கிள்ளிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுமாரி வந்து காஞ்ச மிளகாய் வந்து தனியாக ஒரு பாக்ஸில் ரெண்டு மூணு நாலுமா வந்து தனித்தனியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ரசம் சாம்பார் தாளிக்கிறதுக்கெலாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு அதை கொஞ்சம் ஆறணும், அதுக்கப்புறம் தான் பொடி இடிக்கணும். காலையில் வடை போட்டது வ எண்ணெய் வந்து வானலே வச்சுருந்தேன், அதை கழுவி வந்து வடிகட்டி வச்சுட்டு சரி அதை ஆறுற கேப்பில் சும்மா தானே இருக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த பூண்டு வாங்கிட்டு வந்து அப்படியே தாங்க இருந்தது. இன்றைக்கி நாளைக்குன்னு க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு அப்படியே விட்டுட்டேன். அது அப்படியே அந்த தோலெல்லாம் எடுத்து சரி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து பொடி வந்து நல்லா ஆறிடுச்சு. தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து நம்மளுக்கு நல்லா நைஸாக வேணுமா இல்லை கொர கொரப்பாக வேணுமா உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொடி இடித்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் வந்து இடித்து எடுத்துக்க போகிறேன். இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்துக்கும் வந்து போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஏன்னா நம்ம கருவேப்பிலெல்லாம் நிறைய வந்து சேர்த்துருக்குறோம். முடி வளர்ச்சிக்கெலாம் ரொம்ப நல்லது. பசங்க கருவேப்பிலெல்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுங்க. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பூண்டாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால தான் இந்த தோல் உரித்து எடுத்து வைக்கவே கொஞ்சம் வந்து சோம்பலாக இருக்குங்கனால நான் இன்றைக்கி சும்மா அந்த மேத்தோல் மட்டும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். பொடி பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருந்ததுங்க. இடிச்சதுமே கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும். அந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம பாக்ஸ்லேயே இல்லை கண்ணாடி பாக்ஸ்லேயே போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பொடி இடிக்கிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சுட சுட தோசை இட்லியும் வந்து ஊற்றி அதை வந்து தொட்டுட்டு சாப்பிடணுன்னு ஆசைப்படுவேன். ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். காலையில் அந்த வடை சுட்ட வானலில் எண்ணெய் நல்லா எண்ணெய் வடிகட்டினதுமே அதில் மீதி இருக்கிற எண்ணெய் எல்லாம் நம்ம ஹீட் பண்ணும்போது வந்து அப்படியே சுற்றிலும் வந்து நிற்கும். சரி வந்து வானல் தோசை ஊற்றிக்கலாமேன்னு சொல்லிட்டு ஊற்றிட்டு இருந்தேங்க. எங்கள் பாட்டி ஞாபகம் தான் வரும் எப்போதுமே. இதுமாரி வானலில் தோசை ஊற்றும் போது எங்கள் பாட்டி தாங்க எப்போதுமே வானல் தோசை ஊற்றி சாப்பிடுவாங்க. நல்லா மொத்தமாக ரெண்டு கரண்டி மூணு கரண்டி மாவு ஊற்றி நிறைய எண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் செவுக்க வச்சு எடுப்பாங்க. சுற்றிலும் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் திருப்பி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்டேன். திருப்பி போடுறதுக்குள்ளே அது ரெண்டாக வந்து புட்டுக்குச்சு. ஆசையாக ஊற்றுனேன் நல்லா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு, ஆனால் இப்படி ஆயிடுச்சு. சரி பிஞ்சு தோசையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பொடி வச்சு சாப்பிட்டேன். பொடி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பசங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி ஒரு மனசுக்கு நிறைவாகவும் வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி வேலைகள் தான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சொல்லுங்கள்.
இன்றைக்கி இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.